மகர ராசி சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செவ்வாய் பகவானுக்கு வீடு. எதையும் போல்டாக பேசுவீங்க. உண்மையாக வாழக்கூடிய அளவுக்கு மற்றவங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்தால் அவங்க பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் முன்னோடியாக வந்து நிற்பீங்க. எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. யார்கிட்டையும் பயப்பட்டு நின்று பேச மாட்டீங்க. போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. மனசில் எவ்வளோ தயக்கம் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அடையக்கூடிய அருமையான ஒரு துணிச்சல், ஒரு ஆளுமை திறன் கொண்ட மகர ராசி அன்பர்கள். குறிப்பாக சொல்லணும்னா கடின உழைப்பாளிகள், தெய்வ சிந்தனை உடையவங்க. இப்படி எல்லா விதத்திலையும் உயர்தர நிலையில் இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஏழரை சனியினால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க. இந்த பாதிப்புகளை பற்றி நான் சொல்லணும்னா தொழில் ரீதியிலும் பாதிக்கப்பட்டீங்க, செலவு ரீதியில் நெருக்கடிகள் ஆளானீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல் மூவ் ஆயிடுச்சு. அவமானங்களுக்கு ஆளாகி வீண் பழிகள் சுமந்தக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகள் நடந்தது. எதையும் கண்டு அஞ்சாம தன் இலக்கை நோக்கி பயணம் பண்ணி தான் சாதிக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி உங்களுடைய செயல்கள் அடுத்தடுத்து முயற்சிகளோடு செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த முயற்சிகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் 99% நீங்கள் கஷ்டப்பட்டு முடித்தாலும் கடைசி ஒரு பர்சன்டேஜில் ஒரு ஒன்று அப்படியே ட்ராப் ஆகி டவுன் ஆகக்கூடிய நிலைமைகளும் இன்னைக்கு நாளைக்குன்னு அந்த விஷயங்கள் நடக்காமல் இழுத்துக்கிட்டே போகக்கூடிய நிலைமையும், இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு சூழல், வட்டிக்கு பணம் வாங்கி கட்டினா உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அந்த நிலைமை ஆளாகக்கூடிய சூழல் உருவாகி இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகளுக்கு ஆளாகிட்டீங்க. உங்களால் இன்றைய அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இனி சனி பகவானுக்கு ஒரு புறம் மூன்றாம் வீட்டிற்கு அற்புதமான இடத்துல வந்து நிற்கிறாரு. பட் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன ஆயிட்டார்னா இப்போ ஆறாம் வீட்டுக்கு மாறிட்டாரு. அப்போ குரு ஆறில் மாறிட்டாரு. அப்போ குரு ஆறில் மாறிட்டால் நெகட்டிவ் ஆறது சந்துரு சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா? அப்போ அது நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. தயவுசெய்து இதை பாசிட்டிவாக நீங்கள் எடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கணுமே தவிர நெகட்டிவாக நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் தான் யோகக்காரகன். சனி பகவானால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். பட் குரு பகவானால் நல்லது நடக்குமானா அவர் இருக்கக்கூடிய இடம் பொறுத்து கடந்த ஒரு வருஷம் 5ல் தான் இருந்தார். நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணி இருப்பாங்க. யார் நமக்கு எல்லாம் நினைச்சாங்களோ நீங்கள் பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. அவங்களே உங்களை பற்றி 5ஆம் இடங்கிறது பிள்ளைகள் சார்ந்த இடம் இல்லையா? பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரீதியில் பிரச்சனைகள் அவங்களுக்கு பார்த்து பார்த்து நல்லது செஞ்சால் அதுலேயும் பிரச்சனையில் அவங்க உங்களுடைய வார்த்தையை மீறி அவங்க ஒரு முடிவெடுத்து அவங்க தடமாறக்கூடிய சூழல் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. இந்த 5ங்கிறது நம்பிக்கை ஒருத்தர் மேலே வச்சிருக்கிறது, அபிப்பிராயத்தை சார்ந்த இடம். அந்த இடத்துக்குரிய நபர்களை நம்பி நீங்கள் தான் நல்ல விஷயங்களை செய்து அதனால் பெரும் பாதிப்புகளை சந்தித்து இருப்பீங்க. நான் சொன்னேன் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறது என்று. இது ஏன் நான் சொன்னேன் தெரியுமா? நீங்கள் பாட்டுக்கு ஒரு இலக்கம் நோக்கி போயிட்டு இருப்பீங்க, நல்லா இருக்கும், அது செஞ்சால் நல்லா இருக்கும்னு எல்லாம் சொல்லி ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஒரு தொழிலை தொடங்கலாம்னு கஷ்டப்பட்டு தொடங்கி அந்த தொழிலை பெரிய லெவலில் கொண்டு போயெல்லாம் நினச்ச நேரத்துக்கு படிப்படியாக டவுன் ஆகும்போது இது ஆரம்பிக்கும் போது உங்களை சுற்றி எல்லாரும் வந்திருப்பாங்க. இது ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுக்கு குரோத் இருந்திருக்கும். ஆனால் அந்த தொழில் டவுன் ஆக ஆக அந்த இடத்துல நஷ்டங்களை சந்திக்க சந்திக்க உங்களை சுற்றி இருந்த ஒவ்வொருத்தராக உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை சந்திச்சிருப்பீங்க. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி கடன் சுமை மீளா கடன் உருவாகி போட்ட பணமெல்லாம் பறிபோகி இன்னைக்கு நாம் இந்த தொழிலை ஏன் செஞ்சோம், நாம் பாட்டு கரெக்டாக தான் போயிட்டு இருந்தோம், எப்படி இந்த தொழிலை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் உங்களை நினச்சி நாம் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு வேதனையில் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கும். அப்போது மகர ராசி அன்பர்கள் அவ்வளவு ஒருத்தர் நம்ம மாட்டிக்கிட்டீங்க, நம்பிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. அப்பேற்பட்ட நல்ல மனசு உடையவங்க நீங்கள். பெரும் இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. இது மட்டும் இல்லை, குடும்ப ரீதியில் உங்களை சார்ந்தவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுடைய கஷ்டங்களை யாரும் புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில் இல்லை. கஷ்டப்படுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, எவ்வளவோ சந்திச்சிட்டீங்க. பட் கஷ்டத்தை இங்கே உணர்ந்து யாரும் பேசுகிறவங்க இல்லை, எதிர்மறைவாக இருக்குது. ஆனால் மொத்தத்தில் நம்மளுடைய மன அழுத்தத்தையும் வேதனையும் யார்கிட்ட போய் சொல்கிறது, யார்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தா அந்த வலி வேதனை யார்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. பட் அதற்கு சொல்யூஷன் என்னவோ அதை தேடி அடுத்த கட்டத்துக்கு போகிறது மட்டும்தான் நமக்கு தீர்வு. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை காயப்படுத்தினவங்க, அதாவது உங்களுடைய சொந்த பந்தம், உற்றார் உறவினர், நட்பு ரீதியில் கூட இருந்தே உங்களை காயப்படுத்தி துரோகம் செஞ்சு இன்னைக்கு மன உளைச்சலுக்கு சாதிக்கணுங்கிற லட்சியத்தில் நின்றுட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க உங்களை வார்த்தைகளுக்கும் உங்களை அவமானப்படுத்தியதுக்கும் அவங்கள மீண்டும் அவமானப்படுத்தணும்னா எப்போவுமே நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அவங்களுக்கு கொடுத்து பதிலடி கொடுக்கணும்னு எந்த இடத்துல இருக்குன்னா உங்கள் வளர்ச்சியில் இருக்குது. உங்கள் வளர்ச்சியை நீங்கள் கொடுக்குறவங்களுக்கு பெரும் பதிலடி இருக்கும். அதனால் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் பயணம் பண்ணினால் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். அதற்கு காரணமே நான் இவ்வளவு போல்ட்டாக சொல்கிறதுக்கு ஒரு புறம் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்க போகிறாரு. அடுத்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிற அந்த குரு பகவானை முதல்ல சொன்னால் இத்தனை பாதிப்பு நீங்கள் இந்த இடத்துல நல்ல இடத்துல குரு இருக்கிறது சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த நல்ல இடத்துல இருந்து சந்திச்சிருப்பீங்க. அப்போ ஏன் அந்த பாதிப்புகளை சந்திச்சிங்கன்னா, ராசிக்கு மூன்றாம் அதிபதி 12ஆம் பாவ அதிபதியும் தான் இந்த குரு பகவான். பட் சனி பகவான் தனஸ்தான அதிபதி, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். பட் குரு பகவான் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கார். அப்போ இந்த நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட இடத்துல அதிபதி போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்தார். அந்த இடத்த போட்டால் டோட்டலாக வந்து பிளாக் பண்ணிடுவார். அந்த பிளாக் என்ன ஆகும்னா உங்களுடைய ஒட்டுமொத்த நிம்மதியும் கெடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. மேலும் கடனுக்கு ஆளாகியிருப்பீங்க. அது மட்டுமல்ல, ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிட்டத்தட்ட இங்கே இருந்து அடிவயிறு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும். சிலருக்கு பேக் பெயின், முதுகு தண்டுவிடம், ஷோல்டர் பெயின், நெக், கழுத்து நிறைய பாதிப்புகள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த இடத்துல இந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உண்டாகும் போது அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருந்த குரு இப்போ என்ன அடுத்த ஆறாம் வீட்டுக்கு போனால் மட்டும் கொடுத்துடுவாரா அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் கெட்டதுன்னு ஒரு இடத்த காட்டணும்னா ஆறாம் வீடு தான் காட்ட முடியும். ஒருத்தருடைய கடன் சார்ந்த விஷயத்தை, ஒருத்தருடைய நோய் சார்ந்த விஷயங்கள், ஒருத்தருடைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள், தடைகள் சார்ந்த ஆறாம் பாவம் தான். அப்போ அது உங்களுக்கு நெகட்டிவ் வீடு. இந்த நெகட்டிவ் இடத்திற்கு அதிபதி மீண்டும் நெகட்டிவாக போய் உட்காரும் போது அந்த இடத்த லாக் பண்ணிடுவார். அந்த இடத்த லாக் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் சுமைகள் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அதற்குரிய வழிகள் பிறக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய பாதைகள் உங்களுக்கு அருமையாக அமைப்புகளில் கிடைக்கும். அப்போ உங்கள் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்தது அதே வீடு தான் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் பார்த்தீங்க பிரச்சனைகள், பேக் பெயின் ப்ளஸ் உங்களுக்கு முதுகு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள். இன்னும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பிலிருந்து முட்டி குதிங்கால் வரைக்குமே பெரும் பாதிப்புகளை சந்திச்சு இருப்பீங்க.
அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கு ஒரு பாதை இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே சிலருக்கு அது ரிலீஃப் ஆகிடும். சிலருக்கு ட்ரீட்மெண்ட் கிடச்சிடும், அதிலிருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. அப்போ ஆரோக்கியம் ரூட் கிளியர் ஆகிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிள்ளைகள் ரீதியில் சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் எடுக்கிற முடிவில் இருந்து மீண்டும் வெளியில் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்க. அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல இலக்கு உருவாயிடும். கல்வியில் சிறந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாயிடும். இதில் பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பூர்வீக பாதிப்புகள், சொத்துக்களில் பிரச்சனைகள், சரி பூர்வீக சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் இந்த இடத்துல உருவாகிடும். அப்போ அந்த ஆறாம் வீடுன்றது அடுத்து இத்தனை நாளாக யார் உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களுடையக்கு குழப்பம் பண்ணி சிக்கல் பண்ணி விட்டு விலகிற நேரமாக இருக்குது. இத்தனை நாள் வீண் அவமானங்கள், வேஷம் அவங்களதெல்லாம் கலைஞ்சி உண்மையான அந்த நல்ல மனது யாருக்கு இருக்குங்கிறது தெரிய வரும். இலக்கை நீங்கள் அடையிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். உங்கள் மேலே விழுந்த பழிகளை சரி பண்ணுவீங்க. என்றைக்கோ செய்த சின்ன மிஸ்டேக்கு பெரிய லெவலில் பாதிப்பு கொடுத்துச்சு அப்படின்னா அது வந்து எதிரிகள் விலகுவாங்க. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் விலகும். உங்களுக்கு நிகர் வந்து நீங்கங்கிற அளவுக்கு தொழிலில் நல்ல க்ரோத் கிடச்சிடும். அப்போது ஆறாம் வீடுங்கிறது உங்களுக்குரிய நெகட்டிவ் சார்ந்த இடம். உங்களுக்கு எதிரிகள் அழியக்கூடிய ஒரு இடமாக உங்களுக்கு இருக்கும். ஜன புதல்வராக நீங்கள் மாறிடுவீங்க. மற்றவங்க எல்லாமே உங்களை ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பிரகாசம் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். 100% பலமான ரீதியில் உங்கள் முயற்சிகள் இருக்கட்டும். சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையை நீங்கள் அடைஞ்சிடுவீங்க. குறிப்பாக திருமண முயற்சிக்குரிய வாய்ப்புகள் கிடைக்குமா நினச்சவங்களுக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருக்கார், முயற்சி கைகூடும். அந்த ரீதியில் மேன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து புத்திர பாக்கியம் இருக்குன்னா புத்திரிய பாக்கியம் வந்து கிடைக்கும். குரு ஆறாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அது நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா குரு பார்வை ஆறில் இருக்கக்கூடிய பார்வை டைரெக்டாக 12ஆம் பாட்டு வீட்டில் விழுது. அப்போ வெளிநாடு முயற்சிகள் கைகூடும், நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாளாக நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும் நேரம் இது. 12ஆம் வீடு மட்டுமல்ல, அந்த பார்வை விழக்கூடிய இடமே உங்களுக்கு 10ஆம் வீட்டில் விழுது. அதுவே உங்களுக்கு ஹைலைட். 10ல் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றங்கள், செய்கிற காரியங்கள் எல்லாமே கைகூடுற அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் இது எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு காலமாக இது பிறக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. நன்றி.